Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தமிழ்நாட்டில் கூடுதலாக 2553 மருத்துவர் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்பட இருப்பதால் மருத்துவ மாணவர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு அரசு பணிக்கு முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரி 81வது பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேச்சு. சென்னை ராயபுரத்தில் உள்ள அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் வர்ணம் 24 என்ற தலைப்பில் 81வது மருத்துவ பட்டப்படிப்பு நிறைவு விழா நடைபெற்றது. இக்கல்லூரியில் 2018ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை இளங்கலை மருத்துவம், இளங்கலை அறுவை சிகிச்சை படித்த முடித்த 246 மருத்துவ மாணவர்களுக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பட்டம் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐ.டி. மூர்த்தி, பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். பின்னர் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், ஜூலை 15ஆம் தேதிக்குள் மருத்துவ பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். MRB தேர்வு மூலமாக தகுதியான மருத்துவர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளதாக குறிப்பிட்டார். தமிழக சுகாதாரத்துறையின் சார்பில் பொதுமக்களுக்கு ஏராளமான திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பட்டம் பெற்ற மருத்துவ மாணவர்கள் அரசு பணிக்கு வர வேண்டும், மக்கள் சேவையாற்ற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியின் வரலாற்றில் இன்றைக்கு ஒரு மகத்துவமான நாள். ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை இன்றைக்கு 81வது பட்டமளிப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மிக பழமை வாய்ந்த மருத்துவக் கல்லூரி என்றால் நம்முடைய MMC Madras medical college என்று சொல்லப்படுகிற கல்லூரி பழமை வாய்ந்த கல்லூரி, தமிழகத்தின் முதல் மருத்துவக் கல்லூரி. அதற்கு அடுத்தாற்போல் பழமை வாய்ந்த இரண்டாவது பழமை வாய்ந்த மருத்துவக் கல்லூரி என்றால் அது ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அதோடு மட்டுமல்ல, இந்தியாவில் இரண்டாவது மிகப்பெரிய இரண்டாவதாக தொடங்கப்பட்ட மருத்துவக் கல்லூரி என்கின்ற பெருமையும் சென்னையில் இருக்கிற MMCக்கு இருக்கிறது. தென்னிந்தியாவின் முதல் மருத்துவக் கல்லூரி என்கின்ற பெருமையும் MMCக்கு இருக்கிறது. தொடர்ந்து அந்த கல்லூரியை பின்பற்றி இந்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி என்பது 81வது பட்டமளிப்பு விழாவை இன்றைக்கு கண்டிருக்கிறது. இந்த 81வது பிறந்த நாள் என்றால் ஏறத்தாழ 81 ஆண்டுகளை இது நிறைவு செய்திருக்க வேண்டும். 1938ஆம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியாக அங்கீகாரம் பெற்று 38 துறைகளுடன் தற்போது இது இயங்கி வருகிறது. இந்த மருத்துவக் கல்லூரியாக தொடங்கப்படுவதற்கு 4 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே 1934ஆம் ஆண்டு இது ஒரு ஸ்டான்லி மருத்துவ பள்ளியாக இருந்திருக்கிறது. எனவே
2025க்குள் குழந்தை தொழிலாளர் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்ற முதலமைச்சரின் லட்சியத்தை அடைய அனைவரும் உறுதியேற்போம். அமைச்சர் சி.வி. கணேசன் பேச்சு. கடந்த ஒரு வருடத்தில் 346 குழந்தை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். உலக குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிரான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக கோட்டூர்புரம் பகுதியில் குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்த அமைச்சர் சி.வி. கணேசன் தலைமையில் மனித சங்கிலி பேரணி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள், ஆசிரியர்கள், தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்தோர் பங்கேற்றனர். தொடர்ந்து குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலான கையெழுத்து இயக்கமும் நடைபெற்றது. இதனை அமைச்சர் சி.வி. கணேசன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கத்தில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சி.வி. கணேசன், பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். விழிப்புணர்வு குறும்படத்தை வெளியிட்டார் அமைச்சர் சி.வி. கணேசன். குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிராக சிறப்பாக பணியாற்றிய தொண்டு நிறுவனங்களுக்கு விருதுகளையும் வழங்கினார்.
குழந்தை தொழிலாளர் முறையினை அகற்றுவதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து சீரிய முறையில் செயல்படுத்தி வருகிறது. நம்முடைய குழந்தைகளின் உரிமைகளை காத்திடவும், தொழிலாளர் முறை அறவே குழந்தை தொழிலாளர் முறையை அறவே அகற்றிடவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான அரசு முனைப்புடன் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக குழந்தை தொழிலாளர்கள் எந்த பணிகளிலே அமர்த்தினாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு நம்முடைய தொழிலாளர் நலத்துறை சிறப்பாக செயலாற்றி வருகிறது.